aanmeega அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம theiveega எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த வளர்பிறை சஷ்டி, தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த தை மாத வளர்பிறை சஷ்டி என்று இன்று இரவுக்குள்ள நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான 5 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோம். இதை தவறாமல் செய்யுங்க. இதன் மூலமாக முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏற்றங்கள் தான் ஏற்படும். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு aanmeega தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். சஷ்டியில விரதம் இருந்தா தீராத வினைகள் தீரும், முருக பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். மாதந்தோறும் சஷ்டி திதி வருது. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு, அவருடைய அருளை பெறுவதற்கு இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா வேண்டிய வரங்கள் கிடைக்கும். அதுலேயும் தை மாத வளர்பிறை சஷ்டியில விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இன்று சனிக்கிழமையோட வந்திருப்பது கூடுதல் விசேஷம். ஏன் அந்த விசேஷம் அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. திதிகள்ல 6வது திதியாக வருகின்றது இந்த சஷ்டி திதி. ஆறு முகனான முருகப்பெருமானுக்கு உரிய திதியாக இதை சொல்லலாம். மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை சஷ்டி அப்படின்னு 2 முறை சஷ்டி திதி வரும். இந்த நாள்ல முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும், அமைதி இருக்கும், செல்வ வளம் இருக்கும், வேண்டியது எல்லாமே நடக்கும், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். தீராத கஷ்டத்துல இருக்கும், துன்பத்துல இருக்கும், வறுமையில இருக்கும்னு சொல்றவங்க, முருகப்பெருமானுடைய அருள் எங்களுக்கு கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த சஷ்டியில ஒரு வேளையாவது விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. நல்ல நன்மைகள். அதாவது ஒரு வேளையாவது விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமான் கேட்டதை கேட்டபடி கொடுப்பார். முருகப்பெருமான் தீமைகளை வென்று நன்மைகளை தரக்கூடிய காத்த கடவுள், காக்கும் கடவுள் அப்படின்றதுனால வாழ்க்கையில எப்பொழுதுமே வெற்றி வேணும்னு நினைக்கிறவங்க சஷ்டி திதியில முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு சஷ்டி திதி ரொம்ப விசேஷம். ஏன் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் சஷ்டி திதி வருது. ஆனால் சில குறிப்பிட்ட மாதங்கள்ல நாட்கள்ல வரும்பொழுது ரொம்ப விசேஷம். இந்த சஷ்டி திதியில விரதம் இருக்கிறதுனால அற்புதமான பலன்கள் கிடைக்கும். தை மாதத்துல வரக்கூடிய இந்த சஷ்டிக்கு தாங்க அவ்வளோ ஒரு விசேஷம். ஏன்னா இது வளர்பிறை சஷ்டின்னு அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமையோட வந்திருக்குன்னு நான் சொன்னேன். இன்னைக்கு உத்திராட்டாதி நட்சத்திரமும் இருக்கு. என்ன உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குரிய அதிதேவதை என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்குரிய அதிதேவதை சிவபெருமான் தான். சைவத்துல சிவனும் முருகனும் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். அதே போலதான் உத்திராட்டாதி நட்சத்திரத்திற்குரிய அதிபதி சனி பகவான். அவருக்குரிய சனிக்கிழமையில உத்திராட்டாதி நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய இந்த நாள்ல சிவ அம்சமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. சனி பகவான் மட்டும் இல்லாம நவகிரகங்களால ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவும் தீரும். தீராத துன்பத்துல இருக்கிறவங்க தை மாத வளர்பிறை சஷ்டியான இன்னைக்கே முருகனை வழிபாடு பண்ணுங்க. காலையில நாங்க இந்த பதிவை இப்போதாம்மா பார்க்குறோம். எப்படி இன்னைக்கு இரவு நேரத்திற்குள்ள செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம்.
இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடந்தால் முதலாவதாக அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுங்க. நீங்கள் காலையிலேயே விரதத்தை துவங்கி இருந்தீங்கன்னா நல்லது. இல்லை காலையில் சாப்பிட்டுட்டோமான்னு சொல்கிறவங்க இரவு நேரம் ஒரு வேளையாவது, இல்லைன்னா மதிய நேரம் ஒரு வேளையாவது நீங்கள் விரதம் இருங்க. வீட்டில் முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருந்தால், வேல் இருந்தால் அந்த வேலிற்கோ விக்கிரகத்திற்கோ குளிர்ச்சி தரக்கூடிய சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம், திருநீர் இதில் ஏதாவது ஒன்று அபிஷேகம் பண்ணுங்க. இது ரெண்டுமே இல்லைமான்னு சொல்கிறவங்க கோவிலுக்கு சென்று இந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அப்படி முடியாதவங்க கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. மூணாவது, எத்தனை தடவை முடியுமோ அத்தனை முறை முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க. ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் வீட்டில் பாராயணம் செய்யலாம். படிக்க முடியலன்னா நீங்க ஒலிக்க செய்யலாம். இல்லைன்னா நீங்க கோவிலில் சென்று அதை பாடலாம், சொல்லலாம். மாலை நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அப்படி வழிபாடு பண்ணும்பொழுது நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் 6 தீபமாக ஏற்றுங்க. 6 நெய் தீபம் ஏற்றுங்க முருகப்பெருமானுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்திலேயும் 6 தீபம் ஏற்றலாம், செவ்வாய்க்கிழமைகள்லையும் ஏற்றலாம், சஷ்டி தினத்திலையும் ஏற்றலாம். விரதம் இருக்க முடியாதவங்க முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கோங்க. இந்த தீபத்தை மட்டும் தவறாமல் இன்று இரவுக்குள்ள ஏற்றுங்க. அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு செவ்வரளி மலர், சிவப்பு நிற மலர், செம்பருத்தி மலர் ரொம்ப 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 நல்லது. வேல் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. முருகனுக்கு ஓம் சரவணபவ இந்த ஷட்கோண கோலத்தை போட்டு ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி அதில் நீங்கள் விளக்குகள் வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. எந்த ஒரு வேண்டுதலை கேட்டாலும் அதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பவர் நம்முடைய முருகப்பெருமான். அதனால் நீங்கள் வேண்டுகின்ற வேண்டுதல்கள், கேட்கின்ற வேண்டுதல்கள் உடனே நடக்க ஆரம்பிக்கும். விளக்கேற்றி வைத்துட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அது எதுவாக இருக்கலாம், உங்களுடைய பண கஷ்டமும் சரி, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் முருகனுடைய பாதங்களில் வைத்து பாருங்க. அது நிறைவேறுவதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்க. காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா சந்தோஷம். மாலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் வழிபாடு பண்ணுங்க. சிவ வழிபாடும் பண்ணணும். சனிக்கிழமை அப்படின்றதுனால இன்னைக்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் 2 ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பஞ்சுத்திரி போட்டு சனி பகவானையும் வழிபாடு பண்ணுங்க. சனி தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அதுவும் நிவர்த்தியாகும். முருகப்பெருமானுக்குரிய எந்த ஒரு பாடல்களாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்த புராணம், திருப்புகழ் இந்த மாதிரி முருகனுக்குரிய பாடல்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான பலன்களை கண்கூடாக பார்ப்பீர்கள். ஓம் சரவணபவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகன் உங்களுடைய வீடு தேடி வருவார். வேலும் மயிலும் துணை. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். theiveega ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.